அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு சனி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கும் ராகு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூலை மாதம் ஏழாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதம் பதினாறாம் தேதி வரை ஒரு ஒம்பது மாத காலத்திற்கு மீனராசியில் சனி பகவானுடைய உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ராகு பகவான் வந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். இந்த ராகு நட்சத்திர பெயர்ச்சியின் மூலம் கன்னி ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. கத்துவது, கதறுவது, அழுவது, கோச்சிக்கிறது, முறைப்பது, எதிர்த்து பேசுவது, பேசாமலே இருப்பது, இதெல்லாம் வந்து பெற்றோர்களிடம் அல்லது வாழ்க்கை துணையிடம் அல்லது பிள்ளையிடம் அல்லது நண்பர்கள் உறவினர்களிடம் கிரகங்களிடம் யாரும் வந்து கோச்சிக்க முடியாது. கோச்சாரத்தில் கிரகங்கள் நல்ல நிலையில் சஞ்சரிக்கும் போது நல்ல பலன்கள் நடக்கும். கிரகங்கள் பாதை மாறும்போது, கெட்ட ஸ்தான பலம் பெறும்போது மனிதனுக்கு வாழ்க்கையே மாறும். தண்ணி காட்டுவதும் தலைவிதியை மாற்றுவதும் கிரகங்களுடைய வேலை. கன்னி ராசிக்கு பார்த்தீங்கன்னா இரண்டாம் வீட்டிலிருந்து ஜென்ம ராசிக்கு கேதுபகவான் வந்து வந்திருக்கிறார். குடும்பம் ஜென்ம ராசி பனிரெண்டாம் இடத்தில் கேது வரும்போது செல்வம் செல்வாக்கு குறையும், பற்றற்ற நிலை ஏற்படும், பரதேச வாழ்க்கை அமையும். பத்து ஏக்கரை காடு இருக்குது, அதில் எந்த பிரயோஜனமும் இல்லை. திருமணம் செய்து மனைவி, குழந்தைகள், பிள்ளைகள், பெற்றோர்கள் எல்லோரும் இருந்தாலும் அவர்களெல்லாம் விட்டுட்டு ஒரு மூலையில் உக்காந்துருக்க சொல்லும். நோய் நொடி தொந்தரவு, பல்வலி, கை கால் மூட்டு வலி, கருகருன்னு இருக்கக்கூடிய தலைமுடி கோடு கலர் மாறும். தாடி விடுவது, முடி காணிக்கை, மொட்டை அடிப்பது. கோச்சாரத்திலே கேதுபகவான் வந்து இரண்டு ஜென்ம ராசி பன்னிரெண்டாம் வீட்டில் வரும்போது அந்த ராசிக்காரர்களுக்கு ஏற்படும்.
கன்னி ராசிக்கு தற்போது ஜென்மராசியிலே கேது பகவான் அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திற்கு வரப்போகிறார். பெரும்பாலும் அஸ்த நட்சத்திரக்காரர்கள் இப்போ வந்து கோடி கோடியாக பணம் கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து சந்தோஷம் என்பது இருக்காது. ஏன்னா ஜென்ம ராசியிலே கேது வரும்போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிலோ வெயிட்டு உங்கள் தலையில் ஏறிக்கிட்டே இருக்கும். மனக்குழப்பம், யார் எதை சொன்னாலும் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு தற்போது வந்து மனக்குழப்பம் என்பது குறையவே குறையாது. ஒவ்வொரு நாளும் அதிகரித்து கொண்டே இருக்கும். ஏன்னா பற்றற்ற ஞானக்காரகன் கேது வரும்போது ஒரு செகண்டுக்கு ஆயிரம் கற்பனை உங்கள் மனதில் ஓடிக்கொண்டிருக்கும். படம் ரீல் ஓடுற மாதிரி கன்னி ராசி அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு தற்போது வந்து மனசில் ரீல் ஓடிக்கொண்டே இருக்கும். கன்னி ராசிக்கு நேர் ஏழாம் வீட்டிலே கலத்தரஸ்தானத்திலே கன்னி ராசிக்கும் தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டிற்கும் அதிபதியான புதனுடைய நட்சத்திரத்தில் கடந்த ஒம்பது மாதமாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். புதன் நட்சத்திரத்தில் ராகு வரும்போது அஷ்டமத்திலிருந்து புதன் நட்சத்திரத்திற்கு பெயர்ச்சி ஆகாத முன்னாடியே கன்னிராசி அன்பர்களுக்கு வேலை தொழிலில் பிரச்சனை, திருமணம் ஆனவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, நண்பர்கள் உறவினருக்குள் பிரச்சனை, காதலர்கள் கம்யூனிகேஷன் தொடர்பு எல்லா வழியிலும் ஒரு கட்டாகக்கூடிய நிலை ஏற்பட்டு கொண்டு இருக்கும். இல்லைன்னா ஏமாந்து கொண்டு வந்திருப்பீர்கள். நீங்கள் வந்து மற்றவர்களிடம் ஏமாந்துருப்பீங்க. புதன் நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது தொழில் வேலையில் வருமான குறைபாடு ஏற்பட்டு கொண்டிருந்தது. புதன் நட்சத்திரத்தை விட்டு சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது கோச்சாரத்திலே கன்னிராசிக்கு ஆறாவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். பகை, நோய், கடன், சத்துருஸ்தானத்திலே சனி பகவான் வந்து அமர்ந்திருப்பது கன்னி ராசி என்பதற்கு மிக மிக சிறப்பு. கோச்சாரத்திலே மூன்று ஆறு பதினோராம் வீடுகளில் சனி பகவான் வரும்போது நம்முடைய கை வந்து உயர்ந்து நிற்கும். நம்முடைய உழைப்பால், சுய உழைப்பால், சுய சம்பாதித்தால் வீடு, மனை, நிலம், புதிய வண்டி வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புண்டு. கன்னி ராசி அன்பர்கள் இதை வந்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இது வந்து உங்களுக்கு பொன்னான வாய்ப்பு. பெயர் புகழ் தேடி வரும். கோச்சாரத்திலே ஏழாம் வீட்டிலே சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது ராகு நட்சத்திரத்தில் சனி பகவான் வந்து பின்னோக்கி வந்து கொண்டிருக்கிறார். வக்கரகதியில் வரும்போது பழைய கடன் பழைய பாக்கி வேலை செய்யக்கூடிய இடத்தில், தொழில் செய்யக்கூடிய இடத்தில் வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ கடன் பெற்றிருந்தீர்கள் என்றால் அந்த கடனை தற்போது வந்து அடைப்பீர்கள். எதிர்வரக்கூடிய ஒன்பது மாத காலம் கன்னிராசி என்பர்கள் வேலை மூலம் தொழில் மூலம் ஏற்பட்ட கடனை கொடுத்து அடைப்பீர்கள். நிலபுல சொத்துக்கள் வழியில் கடன் பெற்றவர்கள், சொத்து பத்திரங்களை பேங்கில் அடமானம் வைத்து கடன் பெற்றவர்கள் கடனை கட்டிட்டு சொத்து பத்திரங்களை வாங்கிட்டு வரக்கூடிய நிலை உண்டு. அல்லது எதிரிகளால் பகையாளிகளால் கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்கம் அதன் மூலமாக கடன் பெற்றவர்கள் கொடுத்து அடைப்பீங்க. ராகு சஞ்சாரம் செய்யக்கூடிய நட்சத்திரக்காரர்கள் நல்ல நிலையில் இருக்கும்போது கன்னி ராசி என்பதற்கு அதிர்ஷ்டங்கள் பலன். ஏழாம் இடம் என்பது கலத்தரஸ்தானம். கடந்த ஒம்பது மாதமாக கணவன் மனைவிக்குள் ஒருவர் பேச்சை ஒருவர் கேட்காத நிலை, அல்லது ஒருவருக்கொருவர் பேசாத இருந்த நிலை, அல்லது பிரிந்த நிலை, டைவர்ஸ் கேஸு கோர்ட்டில் நடக்கக்கூடிய நிலை, இப்படிலாம் எண்ணற்ற சிக்கலை காண முடிகிறது. சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது அந்த நிலை அப்படியே மாறும். திருமண தடங்கள் நீங்கும். கன்னி ராசி அன்பர்கள் பல வருடமாக, ஒரு வருடமோ ரெண்டு வருடமோ அஞ்சு வருடமோ வரன் தேடி கொண்டிருப்பவர்களுக்கு சனி நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது திருமண தடங்கள் நீங்கும். வரன் செட்டாகும், உடனே திருமணம் நடக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. நண்பன் வரணும், அவர் வரணும், அவர் வந்து பேசினா எனக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு மூன்றாம் தரப்பட்ட நபர்களை நீங்கள் நம்பும்போது உங்கள் தலையில் மிளகா அரைத்து விடுவார்கள். கோச்சாரத்திலே ராகுபகவான் எந்த வீட்டிற்கு வந்தாலும் அந்த வீட்டை வந்து விரிவுபடுத்தி விடுவார். அது வந்து நண்பர்கள், உறவினர்கள், கலத்திரம், கம்யூனிகேஷன் தொடர்பு, வெளியூர் வெளியிடம் வெளிநாடு, அந்த ஏழாம் வீட்டில் ராகு வந்து அமரும்போது நண்பர்கள், உறவினர்கள், பழக்க வழக்கங்கள்லாம் வீட்டுக்கு வெளியிலே வைத்து விட வேண்டும். குடும்ப உள் விவகார ரகசியங்களை பேசாமல் இருப்பது கன்னி ராசி அன்பர்களுக்கு நல்லது. வரன் பார்க்க நண்பரையோ உறவினரையோ கூட்டிகிட்டு போனீங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டு சொல்லி வரன் செட் ஆகாமல் தடுத்து விடுவார்கள். கொட்டையை குழப்பி விட்டு போயிடுவாங்க. அதனால் வந்து நீங்களே உங்கள் சுய முயற்சியால், சுய உழைப்பால், சுய அறிவால் கன்னிராசி அன்பர்கள் செயல்படுங்க.
ராகு பகவான் பதினெட்டு ஆண்டு கால திசை கொண்டவர். அதற்கு அடுத்தது சனி பகவானுக்கு பத்தொம்போது ஆண்டு காலம், அதற்கடுத்தது சுக்கிர பகவானுக்கு இருபது ஆண்டு காலம், குரு பகவானுக்கு பதினாறு ஆண்டு கால திசை. ராகு பகவானுடைய பதினெட்டு ஆண்டு கால திசையை சந்திக்கக்கூடியவர்கள் கன்னி ராசி அன்பர்கள். ராகு போல கொடுப்பாருமில்லை, கேது போல கெடுப்பாருமில்லை என்று ஜோதிடர்களுடைய பழமொழி. கன்னி ராசி அன்பர்களுக்கு பதினெட்டு ஆண்டு கால ராகு திசை நடக்கும்போது பெரும்பாலும் காதல் மலரும், கல்யாணம் நடக்கும். பேராசைப்பட்டு குடும்பத்துக்கு தெரியாமல் மறைப்பீங்க. குடும்பத்துக்கு தெரியாமல் சில விஷயங்களை மறைக்கும்போது ராகு வந்து நிழல் கிரகம் உங்களை உற்று நோக்கி கவனித்து ராகு திசையினுடைய பிற்பாதி சூரிய சந்திர செவ்வாய் புத்திகளில் சபையில் போட்டு உடைத்து விடுவார். உங்கள் பெயர் கெட்டு, மதிப்பு கெட்டு, மரியாதை கெட்டு உங்கள் வாழ்க்கையே கெடக்கூடிய நிலகோடு உத்திரம் அஸ்தம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்படும். இளம் வயதிலேயே உயர்கல்வி படிப்பு தடை, திருமணம் செய்து நல்லா ஒற்றுமையாக வாழ முடியாத நிலை, வேலை கிடைத்தும் சம்பாதிக்க முடியாத நிலை, இப்படிலாம் வந்து ஏற்படுத்துவது தான் இந்த ராகு திசை. பதினெட்டு ஆண்டு கால ராகு திசையை கன்னிராசி அன்பர்கள் சந்திக்கக்கூடியவர்கள். தற்போது ராகு திசை நடக்கக்கூடியவர்கள் ராகு திசை நடந்து கொண்டு இருக்கும்போது நீங்கள் வந்து காதல் விவகாரம் குடும்பத்துக்கு தெரியாமல் நாம் வந்து மறைக்கலாம் அப்படின்னு கன்னிராசி அன்பர்கள் நினைக்காதீங்க. ஏழாம் வீட்டிலே சனி நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது சபையில் போட்டு உடைத்து பெற்றோர்களிடம், உடன் பிறந்தவர்களிடம், உங்கள் உறவினர்களிடம் தலை குனிவை ஏற்படுத்திவிடும். ராகு திசை நடக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்கள் குடும்பத்துக்கு தெரியாமல் எதையும் மறைக்காதீங்க. கன்னிராசிக்காரர்கள் ஒரு ரகசியங்களை மறைக்க ஆரம்பித்து விட்டார்கள் என்றால் உயிரே போனாலும் வெளியில் யாரிடமும் சொல்ல மாட்டாங்க. ஏழாம் வீட்டிலே சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது ரகசியங்களை மறைக்காதீங்க. காதல் விவகாரம் இருந்துச்சுன்னா பெற்றோர்களிடம் குடும்பத்தில் சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிங்க. குடும்பத்துக்கு தெரியாமல் மறைக்கணும் அப்படின்னு நினச்சா உங்கள் வாழ்க்கையும் மறைமுகமாகவே சுபிட்சமில்லாமல் போய்விடும். சனி பகவான் நட்சத்திரத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும்போது ஜூலை மாதம் ஏழாம் தேதி முதல் கன்னி ராசி அன்பர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும்.
தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் தடையின்றி வருமானம் பெறலாம். விவசாயிகள் போட்ட விதை முளைக்கும். வெள்ளாமை வந்து பயிர் நன்கு செழித்து வளரும். விவசாயிகளுக்கு சிறப்பு. அதே மாதிரி எல்லா தொழில் துறையும் வியாபாரம், வர்த்தகம், ஏற்றுமதி, இறக்குமதி இப்படி வந்து எல்லா வழியிலும் சனி நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது தடையின்றி வருமானங்களை கொடுக்க போகிறார். கடந்த ஒம்பது மாத கால கஷ்டம், கடந்த ஒம்பது மாத கால குழப்பம் கன்னி ராசி அன்பர்களுக்கு நிவர்த்தி ஆகும். ஏன்னா சனி பகவான் வந்து பலமாக இருக்கிறார். கடந்த ஒம்பது மாதமாக மாதக்கிரகமான புதனுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும்போது புதனுடைய நிலை வந்து இரட்டைத்தன்மை, வருமா வராதா, நடக்குமா நடக்காதா, மதில் மேல் உள்ள போன போல் இந்த பக்கம் தாவலாமா அந்த பக்கம் தாவலாமா, எந்த பக்கம் குதிக்க வேணாம் இங்கேயே உட்காந்துக்கலாம் அப்படின்னு புதன் வந்து ஒரு குழப்ப நிலையை ஏற்படுத்தி விட்டார். புதன் நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது மாம மச்சான்களிடம் பகை விரோதம் ஏற்பட்டிருந்திருக்கும். சனி நட்சத்திரத்தில் ராகு வரும்போது கன்னி ராசி அன்பர்களுக்கு உறவு நிலையில் இருந்து வந்த சங்கடங்கள் குறையும். பழைய பாக்கி பழைய கடனை குறைக்கலாம். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் பிரியம் அதிகரிக்கும். தடைபட்டு தாமதப்பட்டு கொண்டிருந்த கன்னிராசி என்பதற்கு திருமணம் நடக்கும். குருபகவான் பார்வை கன்னிராசியின் மேல் இருக்கும்போது ஜூலை ஏழாம் தேதி முதல் கன்னிராசி என்பதற்கு ஒரு படிப்படியான முன்னேற்றங்களை காணலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.